குழந்தைங்க வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஹெல்த்தியான ஃபுட் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. பட் வந்து குழந்தை ஒல்லியாக இருக்கான், என் பையன் பார்க்க ரொம்ப வந்து ஒல்லியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து வெளியே கிடைக்கக்கூடிய பொருளையும் வாங்கி கொடுக்காதீங்க. ஸோ குழந்தை ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், நல்லா பேசுகிறானா, ஸோ இதை பார்த்து இது இருந்தாலே போதுங்க. ஸோ வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஸோ இந்த மூணு விஷயம் வந்து கரெக்டாக இருந்தாலே போதும். ஹெல்த்தியான ஃபுட் என்னென்ன கொடுக்கணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே தான் வந்து பாப்பா ரொம்ப ஒல்லியாக ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஒரு வயசு வரைக்குமே கரெக்டான வெயிட்லேயே தான் போயிட்டு இருந்தார். பட் வந்து ஒன் ஒன் இயர் பர்த்டே முடிச்சதுக்கு அப்புறமாவே ரொம்ப வந்து ஒல்லியாக ஆரம்பிச்சிட்டான். நான் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் கெயின்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைம்மா. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோ இருக்கணும். ஆனால் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோ தான் இருந்தான். ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வந்து கம்மியாக இருக்க மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கு எதனா பவுடர் எதனா கொடுக்கணுமா டாக்டர் நான் சொல்லி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைம்மா வெயிட் வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ எல்லா குழந்தைங்களும் ஒரு ஒரு டைம் வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. பட் இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பையன் ரொம்ப ஆக்டிவாக இருக்கானா, ஸோ சுறுசுறுப்பாக இருக்கானா, நல்லா பேசுகிறானா. ஸோ சில குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து சோர்வாகவே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. பையன் நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வீட்டில் கொடுக்குற ஃபுட்டே நீங்கள் கண்டினியூவாகவே ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொன்னார். ஸோ அதனால தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்காகவே நான் போடுறேங்க. ஸோ ஹெல்த்தியான ஃபுட் என்னென்ன கொடுக்கலாம் நான் டாக்டர் கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் செய்கிற எல்லாமே வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு தான், பட் வந்து கரெக்டான டைமுக்கு குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அது எப்படின்னா, இப்போ ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி நான் செஞ்சு கொடுத்தேன்னா, உளுந்தங்கஞ்சி தெரியுமா? அதாவது கருப்பு உளுந்தோ இல்லை வெள்ளை உளுந்தோ. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கருப்பு உளுந்தே பயன்படுத்துங்க. கருப்பு உளுந்து வந்து தோல் நிற்காத கரு கருப்பு உளுந்து நிறைய மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஸோ அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து குழந்தைக்கு கொடுக்கறதுனால வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயில காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அது வந்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உளுந்தை வந்து கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். அதாவது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க்கு கொடுக்குறேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரைச்சிட்டு கொஞ்சமாக வந்து காசி பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு குழந்தைக்கு கொடுக்கணும். ஸோ இது வந்து ரொம்பலாம் சாப்பிட மாட்டாங்க. என் பையன்லாம் பார்த்தீங்கன்னா வேணவே வேணான்னு சொல்லுவான். ஸோ நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லுவார். ஆனால் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து சாப்பிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நான் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எங்கள் பாட்டியோட மடியில் போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பாட்டி மடியில் போட்டு ஊட்ட ஆரம்பிச்சிருவோம். எங்கள் பாட்டி இருக்கிறதுனால மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இயற்கையான மருந்து எல்லாமே வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி அப்படின்னு நான் வாங்க மாட்டேன். எங்கள் பாட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களே வந்து தெரியும். ஸோ நிறைய பேருக்கு பெரியவங்க இருக்கவங்க வீட்டிலலாம் இது பண்ணால் கரெக்டாக இருக்கும், அது பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. நான் தான் வந்து பயப்படுவேன், வேணாம் வேணாம் இதெல்லாம் வேண்டாம், நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகிறேன்னு சொல்லி பயப்படுவேன். பட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியுன்றதுனால ரொம்ப ஈஸியாகவே எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இட்லிலாம் ஊட்ட ஆரம்பித்தேன். ஸோ இட்லி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக வந்து மசிச்சுட்டு பால் லைட்டாக ஊற்றி மசிச்சு அப்படியே நான் குழந்தைக்கு ஊட்டுவேன். சில டைம் வந்து சர்லாக்லாம் கொடுத்தேன். சர்லாக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்குள்ளே வரைக்கும் தான் கொடுத்தேன். அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா வெயிட் இன்னும் குறைய ஆரம்பிச்சிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நாலரை வயசு ஆகுது பாப்பாவுக்கு. ஆனால் வந்து வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்காரு, ஒரு ரெண்டரை கிலோ கம்மியாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் நாங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ஏறலை. ஆனால் கண்டினியூஸாக நான் ஃபுட்டு கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது என்னென்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து இட்லி மசிச்சு கொடுக்கலாம். ஸோ அப்புறம் வந்து சாதம், பருப்பு சாதம் தெரியுமா? பருப்பு சாதம் வந்து லைட்டாக வந்து குக்கரில் உங்களுக்கு எந்தெந்த காய்கறி பிடிக்கும், கேரட் பிடிக்கும் இல்லையா, உருளைக்கிழங்கு, ஸோ பருப்பு, சீரகம், லைட்டாக ரெண்டு மிளகு, ஸோ இதெல்லாம் வந்து குக்கரில் போட்டு நல்லா வந்து விசில் வச்சு எடுத்துட்டு லைட்டாக ஒரு மிளகு இருந்தாலே போதும், வாசனைக்காக தான் நான் ரெண்டு மிளகு போடுவேன். அதை எடுத்துட்டு ஒரே ஒரு மிளகு போட்டு லைட்டாக அரைச்சி செம்ம ஸ்மெல் இருக்குங்க, அதில் கொஞ்சம் நெய் விட்டு அரைச்சி பாப்பாக்கு ஊட்டுவேன். ஸோ இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் பருப்பு சாதம் கொடுக்கலாம். பருப்பு சாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு இந்த மாதிரி போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கை வந்து மசிச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் வந்து பெப்பரும் உப்பும் சேர்த்து மசிச்சுட்டு இதை நீங்கள் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெயிட் போட ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்குலாம் அதிகமாக வெயிட் ஏறும். உருளைக்கிழங்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னென்ன கொடுத்துட்டு இருந்தேன்னா பால் கொடுக்குறேன். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரெண்டரை வயசுக்கு மேலே தான் பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. முதல்லலாம் வந்து கொடுத்தா கூட குடிக்க மாட்டான். இப்போ பாலில் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து டெய்லியுமே கொடுத்துட்ருக்கேன். நைட் டைமில் நைட் டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் ஏறுங்க. ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வரும். அதனால நீங்கள் மார்னிங் டைம் எடுத்துக்கோங்க, ஈவினிங் டைம் எடுத்துக்கோங்க, நைட் டைம் கூட பாலில் நாட்டு சக்கரை கலந்து கொடுங்க. ஸோ இது வந்து வெயிட் அதிகமாகவே போட ஆரம்பிக்கும். ஏன்னா பால் பொறுத்த வரைக்கும் பசும்பாலாக இருந்தால் அதில் அதிகமான கொழுப்பு சத்து இருக்குது. ஸோ வெயிட் ஏறுறதுக்கு நிறைய வந்து உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஹெல்த்தியான ஃபுட்னா நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபுட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக காய்கறிகளை கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கீரைகளை கொடுக்கலாம். முருங்கைக்கீரை இந்த மாதிரியான கீரை வகைகளை கொடுக்கலாம். அதாவது ரெண்டரை வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கீரை சாதம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பட் குழந்தை வெயிட் ஏறலன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஃபுட்டை வந்து அதிகமாக கொடுத்து புஷ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் ஆகாது. ஸோ ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்றோமோ அதையே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக வெயிட் போடும். பட் வந்து வெயிட் போடலைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய மதர்ஸ் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க. வந்து ரொம்ப சோர்வாக இருக்கான், எதையுமே சாப்பிட மாட்டான்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம். பட் வெயிட் கெயின் ஆகலைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணலாம், அது தப்பு இல்லை. பட் குழந்தை ரொம்ப ஆக்டிவாக இருந்தால், ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்தாலே போதுங்க. ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட வெயிட் கெயின் ஆகிடும். ஒரு சில வயசு வரைக்கும் தான் குழந்தைங்களுக்கு வந்து வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும், சில டைம் ஏற ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அவங்களே ஃபுட்டு எடுத்துப்பாங்க, ஈஸியாக வெயிட் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.